ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது நாமாவளியாக ஓம் டௌகிதாமர சந்தோகாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி தன்னுடைய ஆக்ஞையினால் செலுத்தப்பட்ட தேவசேனையை உடையவராக முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. அதாவது முருகனுடைய அனுகிரகம், அவருடைய ஆற்றல் எப்பேற்பட்டது அப்படின்னா, அந்த தேவர்கள் கூட்டத்தை மகிழ்வித்து தேவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வடிவமாக இருப்பவர் முருகப்பெருமான். தேவ அசுர யுத்தத்தில் அசுர சக்திகளெல்லாம் அழித்து தேவர்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் அளித்தவர். அப்பேற்பட்ட அந்த தேவ சேனை, அந்த தேவ சேனைக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறதால தான் இவருக்கு நாமமே தேவசேனாதிபதினு பேர். அந்த அசுர கூட்டங்கள், தேவ கூட்டங்கள், நன்மை தீமை, அந்த தீமையை அழிப்பதற்கு நன்மை பலமாக இருக்கணும். அப்போ அந்த அசுர சக்திகளை அழிப்பதற்கு சுரசக்தியான தேவசக்தி வலிமையாக இருக்கணும். அப்போ அப்பேற்பட்ட அந்த வலிமையான அந்த தேவ கூட்டத்துக்கு அதிபதியாக முருகப்பெருமான் இருந்து அவருடைய கட்டளைப்படி அந்த அசுர சக்திகளை எல்லாம் அழிக்கிறார். அப்போ தன்னுடைய கட்டுப்பாட்டில், தன்னுடைய அனுகிரகத்தால் அந்த தேவசேனைகளை எல்லாம் அடக்கி ஆளக்கூடியவர். எப்பொழுதெல்லாம் அதர்மம் அதிகமாகுமோ அந்த இடத்துல தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, அசுர சக்திகளை அழிப்பதற்காக இறைவனே தேவசேனாதிபதியாக வெளிப்பட்டு அசுரர்களை, அரக்கத்தன்மையை, அந்த தீமையெல்லாம் அழிக்கக்கூடியவராக முருகன் இருக்கார். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக தன் ஆக்ஞையினால் செலுத்தப்பட்ட தேவசேனைகளை உடையவராக அந்த தேவ கூட்டத்தை சந்தோஷப்படுத்தி அவருக்கெல்லாம் அந்த பயத்தை போக்கக்கூடிய சக்தி வடிவமாக இருக்கக்கூடிய முருகனுக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் டௌகிதாமர சந்தோகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.